விதி மீறல்களில் ஈடுபடும் லாரி ஓட்டுநர்கள் மற்றும் லாரி உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தமிழக கேரளா காவல்துறையினர் முன்வர வேண்டும். இந்தியன் லாரி டிரைவர் அசோசியேஷன் சார்பில் கோரிக்கை. தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நாள்தோறும் ஏராளமான கனரக வாகனங்களில் கனிம வளங்களானது கேரளாவிற்கு கொண்டு செல்லப்பட்டு வரும் நிலையில் இந்த கனிம வளங்களை ஏற்றிச் செல்லும் லாரிகளால் தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அவ்வப்போது விபத்துக்கள் ஏற்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வரும் நிலையில் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் லாரிகளை இயக்க தென்காசி மாவட்ட போலீசார் அறிவுரை வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் கனிம வளங்களை ஏற்றிச் செல்லும் லாரியின் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களை அழைத்து தென்காசி மாவட்ட போலீசார் பல்வேறு கட்டுப்பாட்டு விதிமுறைகள் குறித்து அறிவுரை வழங்கிய நிலையில் தற்போது இந்தியன் லாரி டிரைவர் அசோசியேஷன் சார்பில் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. அதில் காவல்துறையின் கட்டுப்பாட்டு விதிமுறைகளை தாங்கள் மதித்து நடப்பதாகவும் ஒரு சில வாகனங்கள் மட்டும் இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதால் எல்லாவிதமான லாரி ஓட்டுநர்கள் மீது குற்றச்சாட்டு எழுவதாகவும் இதுபோன்ற விதி மீறல்களில் ஈடுபடும் லாரி ஓட்டுநர்கள் மற்றும் லாரி உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தமிழக கேரளா காவல்துறையினர் முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் தென்மலை ராஜன், இந்தியன் ஓட்டுநர் சங்கம் செக்ரட்டரி. 22 வருஷமாக லாரி ஓட்டி ஓட்டுநர்களுக்கு தனி ஒரு சங்கம் ரூபீகரித்து அதுக்கு டிரைவர்களுக்கு வேண்டிയിട്ടുള്ള எல்லா உதவிகளையும் செஞ்சு நானும் என் கூட இருக்கிறவங்களும் കഴിഞ്ഞ 20 வருஷமாக பிரவர்த்திச்சு வருது. கேரளா, தமிழ்நாடு மற்ற மாநிலங்களில் எங்கே டிரைவர்மாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது டிரைவர்ஸு அவங்க சார்பாக போய் எல்லா பாதுகாப்புகளையும் செஞ்சு பிரவர்த்திச்சு வருத ஒரு சங்கடனை தான் இந்தியன் ஓட்டுநர் சங்கம். இந்த கனிமாவளை ஏற்றுற லாரியை ரோட்டில் விடாமல் இருக்குதுன்னு சொல்லி நிறைய டிரைவர்ஸு கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் டிரைவர்ஸுக்கு அவரை ஜீவித மார்க்கம் நின்று போகிற ஒரு சாகச்சரியத்தில் நம்ம ஓட்டுநர் சங்கம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு மதுரை பெஞ்சில் வாதாடி போன செப்டம்பர் 5ஆம் தேதியில இருந்து ஆர்டர் வாங்கி எல்லா டிரைவர்களும் புழைக்கிற மாதிரிக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருக்குது. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு சில க்ரஷர்காரங்க ரொம்ப ஓவர் அளவுக்கு மீறி கோரி ப்ராடக்ட்ஸை கூட்டி இல்லீகலாக நிறைய வாகனங்களை லோடு ஏற்றுறதுனால மக்களுக்கு ரொம்ப இடைஞ்சல். சங்கத்தில் உள்ள டிரைவர்ஸ் யார், வண்டிகள் யாருன்னு தெரியாத சூழ்நிலையில் ரொம்ப பிரச்சனைகள் கேரளா, தமிழ்நாடு, தென்காசி, புனலூர் தாலுக்குகளில் ரொம்ப பிரச்சனை வந்துட்டு இருக்குதுன்னு சர்தையில் பட்டதுனால இப்போ போன 2 நாளுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் கூட வந்து அதில் நம்ம ரொம்ப மனவேதனையோடு அவங்க துக்கத்தில் பங்கு சேர்ந்து கொண்டு இந்த டிரைவர்களில் கர்சனமாக எல்லார்கிட்டையும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். 10 மினிட்டு கேப்பிட்டு வண்டி வர மாதிரிக்கும் மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் கூட வரணும்னு சொல்லியிருக்கு. என்னென்றால் இந்த மாதிரி வர்றது க்ரஷருக்காரங்க வந்து அளவுக்கு மீறி பாறையை உடச்சி இப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் க்ரஷரில் இருந்து நிறைய வாகனங்களை ஏற்றி விடுறது தான் இந்த பிரச்சனை. அதனால் 10 மினிட்டு கேப்பிட்டு க்ரஷரில் இருந்து போகவும் இந்த சர்வீஸ் பண்ணுறவங்க எல்லாம் லீகலி மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதில் இப்போ சமயத்தை கூட இந்த பினாமி பேரில் நிறையவங்க வண்டி வச்சுருக்க மக்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லாத ஓவர்லோடு ஏற்றி போகிறது, இந்த ஓவர்லோடு ஏற்றுனா டிரைவர்னை காரில் ஏற்றி அடிக்கிற மாதிரிக்கு இருக்குது. அதனால் கேரளா தமிழ்நாடு காவல் அதிகாரிகளிடம் வர புதன்கிழமை ஓட்டுநர் சங்கத்தில் உள்ள வண்டிகளோட லிஸ்ட்டும் கொடுத்து வண்டி ரொம்ப இந்த சின்ன ரோடில் இவ்வளோ வாகனங்கள் ஓடி மக்களுக்கு உடம்பு இது வராது இருக்கிறதுக்கும் நைட்டில் மெடிக்கல் காலேஜ் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப புத்துமுட்டு வர்றதுன்னு சிரத்தைப்பட்டதுனால அதுக்கும் சேர்த்து ஒரு முடிவு எடுக்கிற மாதிரிக்கு நாங்கள் தீர்மானிக்கப்பட்டிருக்கு.